சுற்றார் படைசூழ திரு திருமதி பெரியண்ணன் படவட்டம்மாள் தம்பதியரின் சதாபிஷேகம் விழா மிக விமரிசையாக நடைபெற்றது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் சிரம்பான் தாமான் ராசா ஜெயாஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் சிவஸ்ரீ கோபால குருக்கள் தலைமையில் நடைபெற்றது. சதாபிஷேகத்தின் முக்கிய தேவதைகளாக பிரம்மா, கஜபதி, பரமேஸ்வரி, சதுர்முகர், கிருணய கிருபர் ஆகிய 5 தனித்தனி கலசங்களிலும் மொத்தமாக 13 கழகங்களில் ஆவணம் செய்து தியானம், வேத மந்திரங்கள் மூல மந்திரங்களை சொல்லி 16 வகையான ராஜா உபச்சாரங்களுடன் அர்ச்சனை, கும்ப நீராடுதல் நிகழ்வில் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், கொல்லு பேரப்பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் கலந்து கொண்டனர். விநாயகர் பூஜை, மகா சங்கல்பம், வருண பூஜைகள் செய்யப்பட்டு அக்னி குண்டம் அமைத்து பிரம்ம மந்திரங்களுடன் நாதஸ்வரம் முழங்க 82 வயதடைந்த திரு பெரியண்ணன், 74 வயது நிறைவு பெற்ற அவரது மனைவி திருமதி படவட்டம்மாள் தம்பதியருக்கு திருமண வைபவம் நடைபெற்றது. சதாபிஷேகம் செய்து கொள்பவர்கள் 80 வயது நிறைவானவுடன் செய்யலாம். தன் பேரனுக்கு குழந்தை பிறந்துவிட்டால் 80 வயது முடியும் முன்பே சதாபிஷேகம் செய்யலாம் என்று வேதங்கள் கூறுவதாக குருக்கள் குறிப்பிட்டார். நிறைய தர்ம காரியங்களையும் புண்ணியங்களையும் செய்வதவனுக்கே நீண்ட காலம் வாழும் தன்மை ஏற்படும். அவ்வாறு தர்ம வழியில் நீண்ட காலம் வாழ்பவரை கொண்டாட வேண்டும் என்கின்றது சாஸ்திரம். 80 வயதை கடந்தவரை தெய்வ அம்சம் பொருந்தியவராக மதித்து அனைவரும் ஆசிர்வாதம் பெற வேண்டும் என்று சிவஸ்ரீ கோபால குருக்கள் இறுதியாக கேட்டுக்கொண்டார். பிள்ளைகளால் ஏற்பாடுகள் செய்யப்பட்ட திரு திருமதி பெரியண்ணன் படவட்டம்மாள் தம்பதியரின் அமுத விழாவில் குடும்ப உறுப்பினர்கள் உட்பட நண்பர்களும் திரளாக கலந்து கொண்டு தம்பதியரிடம் ஆசீர்வாதம் பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராசாஜியா மகாமாரியம்மன் ஆலயத்திலே இந்த மண்டபத்திலே இன்றைய தினத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சதாபிஷேகம் என்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே இங்கே இருக்கின்ற குடும்ப சகிதமாக எல்லோரும் வந்து இன்றைய இருவருமாக இந்த சதாபிஷேகம் என்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சுப முகூர்த்தத்திலே எல்லோரும் குடும்பமாக வந்து பேரப்பிள்ளை கூட்டப்பிள்ளைகளோடு சேர்ந்து இந்த சதாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த குடும்ப விழாவிலே எல்லோரும் கலந்து கொண்டு அவர்களை போல சீரும் சிறப்பாக வாழ்வதற்காகவும் அந்த குடும்பம் சீரும் சிறப்புறவதற்காகவும் இந்த சதாபிஷேகம் நடைபெறுகின்றது என்பதனை இதனுடைய கருத்து என்பதை சொல்லிக்
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும்.
வாழலாம் வைகலும் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாரும் ஓர் குறையில்லை. எண்ணில் நல்ல கதிக்கு யாரும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல் அகுதோறும் கழுமல வளநகர் கண்ணில் நல் அகுதோறும் கழுமல வளநகர் கழுமல வளநகர் கழுமல வளநகர் எண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை, கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரணே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், வாழலாம் வைகலும், வாழலாம் வைகலும். எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறையில்லை, எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல் அகுதோறும் கழுமல வளநகர், கண்ணில் நல் அகுதோறும் கழுமல வளநகர், கழுமல வளநகர், கழுமல வளநகர். எண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.